ஓம் நம சிவாய நமக. ஓம் ஸ்ரீ குருபே நமக. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். உழைப்பாளர்கள் தின கதாநாயகர்களான உழைப்பாளிகள் வேலை செய்யும் துறை வேண்டுமானால் வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் உழைப்பு என்பது அவரவர் துறையில் அவரவரின் முழு சக்தியை பயன்படுத்தி உழைக்கும் ஒவ்வொரு உழைப்பாளிகளுக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு உழைக்கும் நபர்களின் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், வாங்க பார்ப்போம். உழைப்பு என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தையும் சனி பகவானையும் செவ்வாய் பகவானையும் லக்ன அதிபதியையும் கொண்டே அமைகிறது. கட்டாயம் லக்னாதிபதி, ஆறாம் அதிபதி, செவ்வாய் இவர்களுடைய இணைவு இருந்தால் அந்த ஜாதகர் கட்டாயம் உழைக்கும் திறமையுடைய நபராக இருப்பார். மேஷ ராசிக்கு லக்னாதிபதியான செவ்வாய் மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் மற்றும் சனி பகவான் இந்த மூவரின் சேர்க்கை, தொடர்பு, பார்வை, இணைவு இருந்தால் அவர் கட்டாயம் நன்றாக உழைக்கும் நபராக இருப்பார். ரிஷப ராசிக்கு லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக இருப்பதால் சுக்கிரனோடு சனி தொடர்பு பெறும்போது அவர் நன்றாக உழைக்கும் நபராக இருப்பார். அவருடைய எண்ணங்கள், சிந்தனை அனைத்தும் தன் வேலையை பற்றியே இருக்கும். மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதி புதன், ஆறாம் அதிபதி செவ்வாய், சனி இவர்களின் சேர்க்கை அவரின் மற்றும் இவர் நின்ற இடம், இவரை பார்க்கும் கிரகங்கள் இவற்றை கொண்டு இவர் என்ன வேலை செய்ய போகிறார் என்பதை குறிக்கும். கடக லக்னம் லக்னாதிபதி சந்திரன், ஆறாம் அதிபதி குரு மற்றும் சனி இவர்களின் சேர்க்கை, பார்வை, நின்ற கிரகம் இவற்றை கொண்டு இவர் என்ன வேலை செய்ய போகிறார் என்பதை குறிக்கும். சிம்ம லக்னம் லக்னாதிபதி சூரியன், ஆறாம் அதிபதி சனியாகவே வருவதால் இவர்கள் நின்ற இடமும் இவர்களை பார்க்கும் கிரகங்களையும் கொண்டு இவர் என்ன வேலை செய்ய போகிறார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கன்னி லக்னம் லக்னாதிபதி புதன், ஆறாம் அதிபதி சனி இவர்கள் நின்ற இடம் மற்றும் இவர்களை பார்க்கும் கிரகங்கள், இவர்களோடு இணைந்த கிரகங்களை கொண்டு இவர் என்ன வேலை செய்வார் என்பதை கணிக்கலாம். துலாம் லக்னம் லக்னாதிபதி சுக்கிரன், ஆறாம் அதிபதி குரு இவர்களுடன் சனி தொடர்பு பெற்று எங்கு அமர்ந்திருக்கிறார் என்பதை கொண்டும் இவர்களுடன் இணைந்த கிரகம் மற்றும் பார்க்கும் கிரகங்களை கொண்டு இவர் என்ன வேலை செய்வார் என்று சொல்லலாம். விருச்சிக லக்னம் லக்னாதிபதி செவ்வாய், ஆறாம் அதிபதியே செவ்வாயும் வருவதால் இவருடன் சனி அமர்ந்த இடம் மற்றும் சனியை பார்க்கும் கிரகம், இணைந்த கிரகம், செவ்வாயோடு இணைந்த கிரகம் மற்றும் செவ்வாயை பார்க்கும் கிரகம் இவற்றை கொண்டு இவர் என்ன வேலை செய்வார் என்பதை சொல்லலாம். தனுசு லக்னம், லக்னாதிபதி குரு மற்றும் ஆறாம் அதிபதி சுக்கிரன் இவர்களுடன் சனி தொடர்பு பெற்று இவர்கள் அமர்ந்த இடம் மற்றும் இவர்களுடன் இணைந்த கிரகம் மற்றும் இவர்களை பார்க்கும் கிரகம் இவர்களை கொண்டு இவருடைய வேலையை சொல்லலாம். மகர லக்னம், லக்னாதிபதி சனி மற்றும் ஆறாம் அதிபதி புதன் இவர்கள் இருவரும் அமர்ந்த இடம் மற்றும் இவர்களுடன் இணைந்த கிரகம், இவர்களை பார்க்கும் கிரகம் இவர்களை கொண்டு இவர் என்ன வேலை செய்வார் என்பதை கூறலாம். கும்ப லக்னம், லக்னாதிபதி சனி, ஆறாம் அதிபதி சந்திரன் இவர்கள் இருவரும் அமர்ந்த இடம் மற்றும் இவர்களுடன் இணைந்த கிரகம், இவர்களை பார்க்கும் கிரகம் இவற்றை கொண்டு இவர் என்ன வேலை செய்வார் என்பதை கூறலாம். மீன லக்னம், லக்னாதிபதி குரு, ஆறாம் அதிபதி சூரியன் இவர்களோடு சனி பகவான் இணைந்து இவர்கள் அமர்ந்த இடம் மற்றும் இவர்களை பார்க்கும் கிரகங்கள், இவர்களோடு இணைந்த கிரகங்கள் இவற்றை கொண்டு இவர் என்ன வேலை செய்வார் என்பதை கூறலாம். இவற்றோடு சூரியன் அமர்ந்த இடம் மற்றும் சூரியனோடு இணைந்த கிரகம் மற்றும் சூரியன் பார்வை பெறும் கிரகங்களை கொண்டும், சந்திரன் அமர்ந்த இடம், சந்திரனோடு இணைந்த கிரகங்கள் மற்றும் சந்திரனை பார்க்கும் கிரகங்களை கொண்டும், குரு பகவான் அமர்ந்த இடம் மற்றும் குரு பகவான் பார்க்கும் கிரகம், குரு பகவானுடன் இணைந்த கிரகம் இவற்றை கொண்டும் ஜாதகருடைய வேலை எப்படி அமையும், அவர் எந்த விதத்தில் உழைத்து வீட்டிற்கு வருமானத்தை தரப்போகிறார், இவர் உழைக்கும் சக்தியுடன் இருக்கிறாரா என்பதை இந்த கிரகங்களை கொண்டு நாம் முடிவு செய்யலாம். ஒருவேளை சனி பகவான் லக்ன சுபராகி நட்பு வீட்டில் அமர்ந்து, லக்னாதிபதியும் நட்பு வீட்டில் அமர்ந்து, ஆறாம் அதிபதியும் நட்பு வீட்டில் அமர்ந்து அல்லது ஆட்சி உச்சம் பெற்று சுபத்துவத்துடன் இருந்தால் உழைத்து கொஞ்சம் கொஞ்சமாக மேன்மை நிலை அடைந்து ஒரு நல்ல நிலையில் இருப்பார் ஜாதகர். ஒளி கிரகங்களான சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகரின் ராசி கட்டத்தில் சுப வீட்டில் ஆட்சி உச்சம் நட்பு பெற்று அமர்ந்தால் இவர் தன் வேலையில் ஒரு உயர் பதவியை அடைவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதே போல் குருவும் நட்பு ஆட்சி உச்சம் பெற்று லக்ன சுபராகி அமர்ந்தால் நல்ல உயர் பதவியில் வேலை செய்யும் அமைப்பு கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் அமர்ந்த நிலை கொண்டு பலன் மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.